ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. அட பாவிகளா, உங்களை பிக் பாஸ் போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தா நீங்கள் வந்து அதவே பாசிட்டிவாக எடுத்துட்டு நாங்கள் இந்த வட்டம் அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம் பேசி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அதனால தான் சீசன் நைன் கண்டஸ்டன்ஸை நான் பாராட்டுறேன். ஏன்னா இந்த சீசன் அப்படிங்கிறது பிக் பாஸ் வந்து நாமினேஷனே வந்து கொடுக்கல ஃப்ரீயே. ஏன்னா தெரிஞ்சு போச்சு இவங்க எப்படி விளாட மாட்டாங்க, ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா போர் அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. அதான் என்ன சொல்கிறார் விக்ரம் கிட்ட சொல்லும் போது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஸ்டாரு இதெல்லாம் வந்து நான் நீங்கள் ரெண்டு நாள் பார்ப்பேன், நல்லா பண்ணால் நான் வந்து அதுக்கு கொடுப்பேன், ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவேன், அது அப்டேட் மாதிரி வரும், அதுக்கு முன்னாடி வராது அப்படின்ட்டார். சரியா? அது மட்டும் இல்லாமல் சீக்ரெட் டாஸ்க்கும் வந்து பிளான் பண்ணுறாங்களாம். அதுதான் இப்போ நமக்கு வந்த தகவல். ஸோ சீக்ரெட் டாஸ்க் யார் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தர்பீஸ் கிங்டம், இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்தோடைய கிங்டம். ஸோ ரெண்டுமே ஒரு ஒருத்தர் கானா, இன்னொருத்தர் நடிப்பு. நடிப்பு நடிக்கிறத பார்த்தா கானா வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருவாப்புல அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு கேரக்டரைசேஷன், எல்லாத்துக்கும் ஒரு லவ். அதாவது இந்த வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, புருஷன் முன்னாடிக்காக ஆடுறான்னு சொல்லிட்டு சாண்ட்ராவையும் நம்ம ரஜினி சேர்த்து விட்டாங்க. சபரி ரம்யா நல்லா அமைக்கி விட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சபரிக்கும் ரம்யாவுக்கும் ஒரு காதல்ன்ட்டாங்க. பார்வதி கமருதீன் வந்து ரொம்ப கேடு கெட்டதனமா நடந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்வதிக்கும் கமருதீனுக்கும் காதல்ன்ட்டாங்க. சரியா? இந்த மாதிரி துஷார் இருந்தாலும் துஷாராக்காரருக்கும் காதல் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு புரியுத சொல்றது. தர்பூசணி வந்து எல்லா பெண்கள்கிட்டையும் வளைஞ்சிட்டு இருக்காருன்னொடனே அவர் கீழே ஒரு மூணு இளவரசியை போட்டு அவர்கிட்ட நீங்கள் நெருங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ராஜமாதா போட்டு விட்டாங்க. அப்புறம் ராஜகுருன்னு சொல்லிட்டு திவ்ய கணேஷை வந்து போட்டு விட்டானுங்க. இந்த சைடு மந்திரியா கமருதீன், பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடில் வந்து நம்ம கெத்தா வந்து நிற்கிறாப்புல அவர் வந்து. சரியா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸு. இப்போ சாண்ட்ரா ஒரு தளபதி, அங்கிட்டு தளபதி வந்து பிரஜன். சரியா? இங்கிட்டு மந்திரி வந்து கமருதீன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ தர்பூசணி மன்னரும் கானா வினோத் மன்னரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அமர போகிறாங்க. இப்போ அந்த ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ அப்படின்ற மாதிரி வந்து நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம ப்ரொமோவில் பார்த்துட்டோம். அதற்கெல்லாம் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போது உள்ள டைலாக்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது விக்ரம் வந்து படிச்சுட்டு இருக்கும் பொழுது தர்பூசணி வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி ராஜமாதாவை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு ராஜமாதாவை நான் வந்து லவ் பண்ணுற மாதிரி இது பண்ண மாதிரி தர்பூசணி கேட்குது. உடனே டேய் அப்படி இல்லைடா, அந்த மூணு பொண்ணுங்க ராஜமாதா இம்ப்ரெஸ் பண்ணாதான் ஓன்ட்ட வர முடியும், நீ யாரா முதே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்வதி இருக்காங்களா, ராஜா மாதாவை நாரா மாதாவை மாற்ற போறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து ஒரு பக்கம் கங்கணம் கட்டிட்டு அலையிறா. சரியா? இன்னொரு பக்கம் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா நீ எந்த பக்கம் போக போற, நான் வாட்டர் பக்கம் தான் போக போறேன் அப்படின்ற மாதிரி அவளும் வந்து ஒரு பக்கம் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? நீ என்னை மீறி போகக்கூடாது, உங்களை தாண்டியே நான் போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவங்க யோசிக்கிறது பாருங்க, பார்வதி வந்து ஏன் கமருதீனை பிரேக் பண்ணாங்க அந்த லவ் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்களாம்.
என்னடா டே இது டாஸ்க் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னா, இந்த டாஸ்க் எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே வீட்டுக்குள்ளே இருக்கிற எஜ்ஜை வச்சு அப்படியே டேக்கிள் பண்ணி இவ்வளோ தான் அவங்களால. அதுக்காக நாமினேஷன் தான் கொடுக்க முடியாது. ஃபன் பண்ணுங்க, அட்லீஸ்ட் சண்டை தான் ஒழுங்கா போட மாட்டீங்க. கற்று கத்துன்னு கத்துறீங்க கத்துதீங்க கத்துதீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால கத்தாதீங்க, தயவு செஞ்சு ஃபன்னாக ஆடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி பிரச்சனை வந்தாலும் சாண்ட்ராவும் பிரஜனும் அதை அடக்கணும், பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டார் பிக் பாஸ். ஸோ இந்த டாஸ்க்ல இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் வந்து ஃபன்னு தான். மேபி நம்ம கண்டென்ட் கிடைச்சா நைட்டுக்கு கண்டென்ட் கிடைக்கும். ஏன்னா நைட்டு சண்டை சண்டை போடுவாங்க, இல்லை காலங்காத்தால இந்த டாஸ்க் முன்னாடி சண்டை போட்டால் உண்டு. மற்றபடி இந்த டாஸ்க் வந்து அப்படியே நடைபெறும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. ஆறாவது சீசனில் இந்த டாஸ்க் வந்து சோழியை முடிச்சு விட்டார் அசீம். ஒரே நாள் தான் ஆரம்பிச்சு கரெக்டாக சரி, சிவினுக்கு வந்து ஒரு SECRET TASK கொடுக்கப்பட்டது. அதில் உப்பு போட்டாங்க, உப்பு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. சரியா? இதில் யாருக்கு SECRET TASK கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? எட்டாவது சீசனில் சாச்சமாதேவி அந்த மாதிரிலாம் வந்துச்சு. முத்துக்குமரன் வந்து பணியாளராக இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போன சீசன் நடந்தது. அதில் இந்த சாங்ஸ்லாம் போட்டாங்க, சிரிச்சு சிரிச்சு வந்தால் சாச்சமாதேவி டோயெல்லாம் அதெல்லாம் பயங்கர ஹிட்டு. சரியா? இப்போ யாருக்கு ரகசிய டாஸ்க் கொடுக்கலாம்? அதாவது கிங் இருக்கார்ல நம்ம ராணா வினோத் இல்லை தர்பீஸ்னி, ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பதவி விலக விலக வைக்கணும் அப்படின்ற மாதிரி யாராவது பண்ணீங்கன்னா அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்ற மாதிரி வந்து கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டாஸ்கில் ரகசியமாக எப்போ வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த கெஸ்ட் டாஸ்க்லேயே அப்படி தான் வந்துச்சு. சாண்ட்ரா கொடுக்கப்பட்ட மாதிரி இந்த வட்டம் யாரு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, ரத்தமும் சதையும் சிந்தி கண்ணை பறி கொடுத்த நம்ம பார்வதி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்கோடைய சீக்ரெட் வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னா, அவங்க எப்படி விளையாடணுமோ அப்படி விளையாண்டு தர்பூசையும் கானா வினோத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பதவி விலக செய்து ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை வந்து கொடுப்பாங்களா அதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனால் இப்போ சாண்ட்ராவை தூக்கி நிப்பாட்டாங்க, கனிக்கு ஓட்டு இல்லை, கரெக்டாக கனியை காப்பாற்றி ஆகணும். அப்போ என்ன பண்ணுவாங்க? பாரதிக்கு கொடுப்பாங்க, கனிக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் வேற, கனிக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அவங்க ஒரு ஆளை காப்பாற்றலாம்னா அவங்க சபரியை காப்பாற்றுவாங்க. ஸோ தான் ரெண்டு பேரும் காப்பாற்றுவாங்க, இல்லை எஃப்ஜியை காப்பாற்றுவாங்க. புரியுது அவங்களுக்கு? இதுதான் வந்து இந்த கா இந்த இனிமேல் வரப்போகிற டாஸ்க்லேயும் சரி டெம்ப்ளேட். இதை உடைக்கிறதுக்கு தான் சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா, பார்வதி, திவாகர் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறாங்க. உடைச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு ஒரு தடவை போட்டுட்டு எல்லா டைலாக்ஸ்லாம் பேசி பார்த்துட்டு ரெடியாக இருக்காங்க. எல்லா ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ நான் வந்து அதை பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் வந்து கொடுக்குறேன். ஓகே, ஸோ உங்களை கருத்துக்கள் சொல்லுங்கள் மறக்காமல். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.